அத்தியாயம் 11. குன்றின் உச்சியிலிருந்து இறங்கி குதிரையை ஒரு காவலனிடம் ஒப்படைத்த பின் நேரே காயத்ரியின் முன்னே போய் நின்ற போது எனக்கே ஆச்சரியம் தாங்கவில்லை. அடையாளமே தெரியாமல் அவள் முகம் மாறியிருந்தது. பலி கொடுக்கப்படவிருக்கும் ஆடு மாடுகளுக்கு செய்திருந்த மாதிரியே அவள் முகத்தின் மீதும் தலையின் மேலும் மஞ்சள் நீரும் குங்கும நீரும் தெளித்திருந்தார்கள். ஏரி வெட்டுவதில் ஈடுபட்டிருந்த அதிகாரிகளும் பலி கொடுப்பதற்காக பட்டாக்கத்தியை கல்லிலே தீட்டிக் கொண்டிருந்த ஆட்களும் பூசாரிகளும் அவர்களுடைய உதவியாளர்களும் பறையடித்துக் கொண்டிருந்த நபர்களும் என்னை கண்டவுடன் ஓவியத்தில் தீட்டப்பட்ட உருவங்கள் போல, பாறையிலே வடித்த சிற்பங்கள் போல ஒரு வினாடி அப்படி அப்படியே அசைவின்றி நின்றார்கள். அடுத்த வினாடி நெடுஞ்சான் கிடையாக என் காலிலே விழுந்தார்கள். பலியாகவிருந்த கைதிகள்
சக்கரவர்த்தி, எங்களை காப்பாற்றுங்கள், எங்களை காப்பாற்றுங்கள்
என்று பெரும் குரலெடுத்து கூவிக்கொண்டு கையிலும் காலிலும் சங்கிலி மாட்டப்பட்டிருந்த போதிலும் தாறு மாறாக விழுந்து வணங்கினார்கள். அந்த முசல்மான் பெண்ணை நான் பார்த்தேன். சுற்றிலும் இவ்வளவு பேர் இருப்பதையும் மறந்து வெட்கத்தை துறந்து கைகளையே மாலையாக்கி தன் கணவரை கட்டிக்கொண்டு விம்மினாள். அவனால் அவளை அணைத்துக் கொள்ள முடியவில்லை. கையில் இருந்த விலங்கு தடுத்தது. எனவே இரண்டு கைகளையும் சேர்த்து அவள் முகத்தை வருடினான். விலங்குகளையும் சங்கிலிகளையும் அகற்றுங்கள் என்று உத்தரவிட்டு வாக்கியத்தை முடிக்கும் முன்பே அதிகாரிகள் அந்த காரியத்தை நிறைவேற்றிவிட்டார்கள். கை விலங்குகளும் கால் சங்கிலிகளும் அகற்றப்படும் ஓசை கடகடவென்று கேட்டது. இவ்வளவுக்கும் நடுவே காயத்ரி மௌனமாகவே இருந்தாள். என் காலில் விழவும் இல்லை, என்னை காப்பாற்றுங்கள் என்று கெஞ்சவும் இல்லை. என் உத்தரியத்தை கொடுத்து, முகத்தை துடைத்துக்கொள்
ஒரு சக்கரவர்த்தி செய்கிற காரியமா இது
என்று அப்பாஜியும் மற்ற அமைச்சர்களும் அதிகாரிகளும் அதிர்ந்து போவது எனக்கு நன்றாக தெரிந்தது. நான் லட்சியம் செய்யவில்லை. சரிகை கரை போட்ட பட்டு அங்கவஸ்திரத்தினால் காயத்ரி தன் முகத்தை துடைத்துக் கொண்டாள். தூசு நீங்கிய கண்ணாடி போல அவள் முகம் பளபளவென்று சுத்தமாயிற்று. வாளெடுத்து போரிடத் தெரியும், வில்லெடுத்து வீழ்த்தத் தெரியும் என்றெல்லாம் அளந்தாயே, ஜெகநாத பிரபு உன்னை காப்பாற்றுவார் என்றாயே, கடைசியில் இந்த கிருஷ்ணதேவராயர் பிரபு வந்துதான் உன்னை காப்பாற்ற வேண்டியிருந்தது.
என்னை நானே காப்பாற்றிக் கொள்ள விரும்பவில்லை சக்கரவர்த்தி. இந்த நரபலி சமாச்சாரங்கள் தங்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக நானாகவே இவர்களை வம்புக்கு இழுத்து சிக்கிக் கொண்டேன். செய்தி அறிந்ததும் சக்கரவர்த்தி வருவீர்கள் என்று எனக்கு தெரியும். இந்த அக்கிரமமான பலி பற்றி தங்களுக்கு எப்படி செய்தி அனுப்புவது என்று யோசித்துக் கொண்டிருந்த சமயம் இந்த முசல்மான் பெண் வந்து சேர்ந்தாள்
என்று அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அப்பாஜி கோபத்துடன் குறுக்கிட்டார்.
பெண்ணே, வார்த்தையை அளந்து பேசு. எந்த பலி அக்கிரமம், எந்த பலி கிரமம் என்பதை நீ சொல்லி நானோ சக்கரவர்த்தியோ தெரிந்து கொள்ள தேவையில்லை. ராத்திரியோடு ராத்திரியாக நீ தலைநகரை விட்டு புறப்பட்டாயே, அது எதற்கு என்று சொல்.
நான் ராஜகாரியமாக புறப்பட்டேன் மகா பிரதானி.
அப்பாஜி என் முகத்தை பார்த்தார். பிறகு சொல்கிறேன் என்பது போல மௌனமாக தலையசைத்தேன் நான். எனக்கும் எங்கிருந்தோ வந்த இந்த பெண்ணுக்கும் இடையே அப்படி ஒரு அந்தரங்கம் இருப்பதை அப்பாஜியால் ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை. எல்லோருக்கும் எதிரில் சிறுமைப்படுத்தப்பட்டுவிட்டோம் என்ற அவமானம் அவர் முகத்தில் படர்வதை நான் கவனித்தேன். ஆயினும் என்னால் எதுவும் சொல்ல இயலவில்லை. காயத்ரியை அப்படி சுலபமாக விட்டுவிடக் கூடாது என்று நினைத்த அப்பாஜி,
உன்னுடன் அந்த இத்தாலிய வைத்தியனை அழைத்துக் கொண்டு புறப்பட்டாயே, அந்த ஆள் எங்கே?
நான் அழைத்து போகவில்லை மகா பிரதானி. நான் பாட்டுக்கு நான் புறப்பட்டேன், அவர் பாட்டுக்கு அவர் புறப்பட்டார். இருவரும் சாலையில் சந்தித்தோம். தெற்கேயுள்ள பட்டணங்களை பார்க்க வேண்டும் என்றார். வாருங்கள் என்னுடன் என்று அழைத்துக் கொண்டேன்.
நான் அப்போதே சொல்லவில்லை
என்றார் அமைச்சர் ஐயப்பராசு. அப்பாஜியின் கோபம் அதிகப்பட்டது. ஐயப்பராசுவை என்றைக்குமே அவருக்கு பிடிக்காது.
தங்களுடைய கூர்மதியும் முன் யோசனையும் இந்த சிறியேனுக்கு கிடையாதுதான், ஒப்புக்கொள்ளுகிறேன். சக்கரவர்த்தி, நமது வைத்திய முறைகளை ஆராய வந்தவன் தலைநகரிலேயே தங்கியிருக்க வேண்டியதுதானே? ஏன் வெளியூர்களுக்கு போக வேண்டும்? அதுவும் ரகசியமாக.
வைத்திய சாஸ்திரத்தை அறிந்தவர்கள் வெளியூர்களிலும் இருக்கலாம் அல்லவா என்று அவருக்கு பதிலளித்துவிட்டு காயத்ரியிடம், சரி, அவன் இப்போது எங்கே காயத்ரி
அதோ கைதிகளின் வரிசையில் ஏழாவதாக நிற்கிறாரே.
என்று சுட்டிக்காட்டினாள். நிமிர்ந்து பார்த்த எனக்கு சிரிப்பதா பரிதாபப்படுவதா என்று தெரியவில்லை. நிக்கோலஸின் முகமெல்லாம் புழுதி படிந்து, தலைமுடி பரட்டையாக விரிந்து, உடையெங்கும் மஞ்சள் குங்குமம் தெளிக்கப்பட்டு, இளைஞனானாலும் பயத்தினால் நிக்கோலஸின் உடம்பு நடுங்கிக் கொண்டிருந்தது. மரணத்தின் வாசலில் காலடி எடுத்து வைத்துவிட்டு திரும்பி வந்த எவனிடமும் இருக்கக்கூடிய பீதி அவனிடமும் தெரிந்தது. என்ன நடந்தது?
என்ற கேள்விக்கு நிக்கோலஸ் ஏதோ முணுமுணுத்தான்.
நான் சொல்கிறேன், அவருடைய மொழி எனக்கு தெரியும்
என்று முன்வந்தாள் காயத்ரி. இவளுக்கு இருக்கும் திறமைகளுக்கு கணக்கே இல்லையா என்று வியப்புடன் அவளை பார்த்தேன். காயத்ரி ஒரு குறும்புத்தனமான புன்னகையுடன் சொன்னாள்,
<laughs> முதலில் என்னை மட்டும்தான் அதிகாரிகள் பிடித்துக் கொண்டு போனார்கள். இவர் திரும்பி தலைநகருக்கு போக வேண்டியதுதானே? போகாமல் எனக்காக இவர்களிடம் சண்டை போட்டார். இவர்களுக்கு இவருடைய மொழியும் புரியவில்லை, இவர் யார் என்பதும் தெரியவில்லை. என்னோடு சேர்த்து இவரும் சிறைப்பட்டு விட்டார். பாவம்
என்று அவள் விளக்கியதும் அமைச்சர் ஐயப்ப ராசுவிடம், இந்த கைதிகளை விடுவித்து அவரவர் ஊர்களுக்கு அனுப்பி வைக்க ஏற்பாடு செய்யுங்கள்.
நாங்கள் உத்தரவு வாங்கிக் கொள்ளுகிறோம் சக்கரவர்த்தி.
நிக்கோலஸும் கை குவித்தான். அவன் கண்கள் பனித்திருந்தன. காயத்ரியை சுட்டிக்காட்டி ஏதோ சொன்னான். இவள் மட்டும் இல்லையென்றால் என் உயிர் போயிருக்கும் என்று அவன் சொல்ல முயற்சிப்பதை நான் புரிந்து கொண்டேன். இவர்களுக்கு உணவு, உடை வசதிகள் செய்து கொடுத்து அனுப்பி வையுங்கள் என்று அதிகாரிகளுக்கு கட்டளையிட்டேன். உனக்கு துணையாக சில காவலர்களை அனுப்பட்டுமா என்று மறுபடியும் கேட்டேன் காயத்ரியிடம். சின்னாதேவியை பார்ப்பதற்காக நீ போகும் பகுதிகளில் சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் போர் நடந்து கொண்டிருக்கிறது என்று எச்சரிக்க நினைத்தேன். அருகில் அப்பாஜி இருந்ததால் அதை சொல்ல முடியவில்லை
துணை எதுவும் வேண்டாம் சக்கரவர்த்தி.
என்று கூறிவிட்டு நிக்கோலசுடன் நடந்தாள் அவள். மிச்சமுள்ள வழியில் இவளுக்கு என்ன ஆபத்தெல்லாம் ஏற்பட போகிறதோ என்று நான் திகில் கொண்டேன். அவர்கள் போவதையே பார்த்து கொண்டிருந்த அப்பாஜி பொறுமினார்.
கேவலம் ஒரு பெண், என்ன தைரியம்! எவனோ ஒரு பரங்கியனுடன் ஏதோ ஒரு ஊருக்கு தன்னந்தனியே போகிறாள். எங்கே போகிறாய் என்று கேட்டால் ராஜகாரியம் என்கிறாள்.
என்று கூறிவிட்டு என் முகத்தை பார்த்தார். அது என்ன ராஜகாரியம் என்பதை இப்போதாவது நான் சொல்வேன் என்று அவர் எதிர்பார்ப்பது புரிந்தது. நான் சொல்லவில்லை. சின்னாதேவியை மீட்டு வருவதற்காக ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போக வேண்டியவள் இப்படி நடுவழியில் தாமதப்பட்டாளே என்ற எண்ணம்தான் என் மனதிலே மேலோங்கி இருந்தது. ஏறி வெட்டும் ஆட்களும் அதிகாரிகளும் அப்படி அப்படியே நின்றிருந்தார்கள். என்னுடைய அடுத்த கட்டளையை எதிர்பார்த்து கோவாவுக்கு ஆள் அனுப்பி போர்த்துகீசிய பொறியியல் நிபுணர்களை வரவழைத்து ஏரி வெட்டும் வேலையை ஒப்படைக்கும்படி சொல்லிவிட்டு, இந்த நரபலி சமாச்சாரம் இனிமேல் இங்கு மட்டுமல்ல, சாம்ராஜ்யத்தில் எங்கேயும் நடக்கக்கூடாது.
<laughs>
அப்பாஜி மெதுவாக சிரிப்பது கேட்டது. வேறொன்றும் சொல்லவில்லை. மக்களின் சில பழக்க வழக்கங்களை காலம்தான் மாற்ற வேண்டுமே தவிர சக்கரவர்த்தியின் ஆணைகளினால் மாற்ற முடியாது என்பதை அறிந்திருந்த அனுபவசாலி அவர்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ ஃபிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்குற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்குற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9841153973. இதுக்கு மேலே இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்கள் செய்கிறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். அதனால் நீங்கள் இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பர் 9841153973. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய நீங்கள் கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.